எனக்கு இல்லைம்மா, காரணமாக தான் சொல்கிறேன். இப்போ இன்னொருத்தர் யாருன்னா எடுக்கிறாங்கன்னு வச்சுக்க, அவங்க எத்தாந்தாங்களா இல்லையா உனக்கு எப்படி தெரியும்? தேவையில்லாம அங்கே உட்காந்து கிடக்கும். நம்மளுக்குள்ளே மாற்றிக்கலாம்.
இப்படி எடுங்க.
நீ சுரேஷ் வாங்கிக்கோ, இதை வச்சுட்டு வந்துரு.
எப்பயுமே அக்கா, எப்பயுமே இப்படி எடுக்காதீங்க.
இதை வச்சுட்டு சுரேஷ் இது
ஆ.
இப்படி எடுத்தீங்கன்னா வியூஸே போகாது.
நீ கையில் வாங்கிக்கோ. இதோ
ம்.
இப்படி எடுங்க.
இதை கொடுப்போம். சுரேஷ் இது
இது வீடியோ வீடியோ
அதுதாங்க, நீங்க இதுக்கு போடுறதா இருந்தா vlog.
சுரேஷ் இது கொடுப்பா. நீ இதை இது வாங்கிக்கோமா. அவ்வளோதான், முடிஞ்சிச்சா?
Ah okay okay sorry.
இதை வச்சுட்டு வந்துரு.
Okay okay YouTube vlog போடுறதா?
ஆமா ஆமாங்க.
ஓகே. ஏன் சுரேஷ் இந்த கொடுத்தமிச்சு?
சுரேஷ் இது அவங்க வச்சுக்க போகிறாங்க.
அண்ணா ஒரு ரெண்டு பேசுங்க.
காஞ்சிபுரம் சங்கர் என்ன பேசுறது தெரியல, ரெண்டு பேசுறது.
உங்களுக்கு வர்றது பேசுங்க.
சரி, தங்கச்சி பசங்க ரொம்ப சந்தோஷம். எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் முதலாம் ஆண்டு விருதளிக்கும் விழா.
இந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க.
என்னம்மா, ஆமாம், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த பிள்ளைக்கு சப்போர்ட் நல்லா பண்ணுவா, அழகா பண்ணுவா.
பாருங்க, அவங்களே எனக்கு கேட்குற மாதிரி இருக்குது. நீங்கள் எல்லோரும் தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் மனமார்ந்த நன்றி. வாங்க, மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
சரிங்களா? அண்ணா எனக்காக தான் பேசினாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க மறக்காம, சரிங்களா?